இலங்கை தமிழர்களுக்கு இலங்கை தமிழர்களுக்கு தன்னுடைய திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் கிழக்கு திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தில் வர்றாங்க சார். captain வந்து இன்னும் நிறைய மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்கிறாரு. அவர் இருபத்தி ஏழு கோடி ரூபா இடத்த வந்து இலங்கை தமிழர்களுக்காக இனமாக கொடுத்துருக்கிறாரு. இன்னும் மக்கள் அவர் அவருக்கு செய்த உதவிகள் பல. ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு என்னால் வந்து அவர் ஒரு ஃபீலிங் தாங்க முடியல. ஆனால் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து அவருடைய ரசிகன் நான். பாட்டுக்குற தலைவன் படம் வந்துச்சு, அதுலேருந்து நான் அவருடைய ரசிகன், தீவிர ரசிகன். ஆனால் வந்து அவர் வந்து இன்னும் வந்து இளந்த அவருடைய புகழும் அவருடைய அவர் செய்த நன்மைகளும், அதாவது நல்லவங்க செய்தது வந்து லேட்டாக தான் மக்களுக்கு தெரியும். அதாவது செய்யும்போது இந்த கையில் கொடுக்குற இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு நிறைய செஞ்சுருக்கிறாரு. அதை வந்து மக்கள் வந்து இன்னும் ஒரு தடவையாவது சிஎம் ஆக்கியிருந்தாங்கன்னா தமிழ்நாட்டே புரட்டி போட்டிருப்பாரு, தமிழ்நாட்டே புரட்டி போட்டிருப்பாரு. ஆனால் இந்த ஒரு தடவை சிஎம் ஆக்காமல் இப்போ வந்து ஃபீல் பண்ணுறாங்க மக்கள். ஆனால் இருந்தாலும் சி சின்ன கேப்டன் விஜயபிரபாகரன் அவர்களை வந்து திரும்ப ஒரு சிஎம் ஆக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய அந்நியாருடைய அந்நியாருடைய ஆசீர்வாதத்திலையும் எல்கே சுதீஷ் சுதீஷ் அவர்களுடைய ஆசீர்வாதத்திலையும் கேப்டன் இப்போ இளைய கேப்டன் விஜயபிரபாகரன் அவர்களை வந்து திரும்ப வந்து சிஎம் ஆக்கணும், நாட்டை வந்து கேப்டன் வழியில் கொண்டுட்டு வரணும், கேப்டனுடைய கொள்கைகளை பரப்பி நல்லபடியாக மக்களுக்கு நல்லது செய்யணும், எல்லோரும் சமம் அப்படின்னு இந்த இடத்துல சாப்பாடு போட்டவர் கேப்டன். நடிகர் சங்கத்தை கூட்டிகிட்டு போய் அத்தனை கடனையும் மீட்டு அவங்களை மீட்டு எடுத்து கொண்டு வந்து நடிகர் சங்கத்தை வாழ வைத்தவர் கேப்டன், வாழ வைத்தவர் கேப்டன். இதே இலங்கை தமிழர்களுக்கு குரல் கொடுத்த தன்னுடைய பையனுக்கு இலங்கை தமிழர்களுக்கு இலங்கை தமிழர்களுக்கு இலங்கை தமிழர்களுக்கு இலங்கை தமிழர்களுக்கு தன்னுடைய பையனை இலங்கை தமிழர்களுடைய ஞாபகார்த்தமா தன்னுடைய பையனை கேப்டன் விஜய பிரபாகரன் அப்படின்னு பேர் வச்சது, விஜய விஜய பிரபாகரன் அப்படின்னு பேர் வச்சது அவர்தான்.